வருகிறது. இதற்கான காரணம் என்ன, பின்னணி என்ன?
வேதவல்லி, சிவகங்கை மாவட்டத்தில் புல்லட் வாகனம் ஓட்டியதால் பட்டியலின மாணவன் கைகள் வெட்டப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த புல்லட் பேரணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த இருசக்கர வாகன பேரணியை விசிக பொதுச் செயலாளரும் அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிந்தனை செல்வன் தொடங்கி வைத்திருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே இருக்கக்கூடிய மேலப்பிடாவூர் கிராமத்தைச் சேர்ந்த ஐயாசாமி என்ற பட்டியலின கல்லூரி மாணவனை கடந்த பனிரெண்டாம் தேதி அதே கிராமத்தைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் ஆயுதங்களால் தாக்கி கைகளில் வெட்டினர். குறிப்பாக அந்த மாணவன் புல்லட் வாகனத்தை ஓட்டியதால் அதனால் ஏற்பட்ட பகையின் காரணமாக மாணவனின் கைகள் வெட்டப்பட்டதாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த சம்பவத்தை கண்டித்து மதுரை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சமத்துவ புல்லட் பேரணி வாகன பேரணி என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த பேரணிக்கு மதுரை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் நேற்றைக்கு முன்தினம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை பேரணி நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாக பகுதியில் இருந்து மதுரை காந்தி அருங்காட்சியகம் கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த புல்லட் வாகன பேரணி என்பது நடைபெற்று வருகிறது. இந்த பேரணியை விசிகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த பேரணியொட்டி இந்த பகுதி முழுவதுமாக போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டு காவல்துறையினர் பாதுகாப்பிற்காக அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக சமத்துவமும் சமுதாயத்தில் ஜாதி போன்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது என்பதை முன்னிறுத்தி இந்த புல்லட் பேரணி நடைபெற்று வருகிறது. வேதவல்லி.
ஈடுபட்டு வருகின்றனர். தகவல்களுக்கு நன்றி மணிகண்ட பிரபு.
தயவுசெய்து தோழர்களே, நம்ம பேரணி வந்து ஆரன் அடிக்கிறதுக்கு உருமுறைக்கு நடத்தல. தம்பி ஐயாசாமிக்கு நீதி வருகை என வரவேற்கிறோம். இந்த மாபெரும் வரலாற்று பேரணிக்கு வருகை வந்துள்ள நம்முடைய பொதுச் செயலாளர்.
இனி தொடர்பன நிமிடச் செய்திகள். மதுரையில் தடையை மீறி எரிக்கொல்லி மருந்து விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். மதுரை மாவட்டத்தில் பல தற்கொலை இறப்புகளை தவிர்க்க